தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முற்பத்தி ஏழு அவா அறுத்தல் குரல் என் முன்னூற்றி அறுபத்தி நான்கு தூய்மை என்பது அவாயின்மை மற்றது வாய்மை வேண்டவரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மேலான புனித நிலை என்பது ஆசையை விடுகின்ற நிலையாகும் அந்நிலையும் பேசாத வாய்மையால் கைகூடும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் வாழ்வில் புனிதமான ஒன்றை அடைவோம் ஆனால் அது ஆசையை நம்மிடம் இருந்து அகற்றும் தருணமே அதில் உண்மையை மட்டுமே பேசி வாழும் வாழ்வு மிகச் சிறப்பானது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா ஹும் நல்லா புரிஞ்சிதய்யா இனி இந்த குறல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறலை பார்ப்போம் நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நான் கடித்த குறலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி